மாதிரி போலியான கதைகள், கட்டுக்கதைகள், பொய்கள் தான் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் ஆதாரம் என்ன? இந்த அவர் அப்படி செஞ்சானா இப்படி போயிட்டானா, இவர் இப்படி செஞ்சானா அப்படி போயிட்டானா, அந்த மாதிரி கதை தான் எழுதி வச்சிருப்பார்கள். எல்லாம் பொய், அவர்களாலெல்லாம் போயிருக்காது. நம்மளே அனுபவத்துல கண்டோம். இப்ப இந்த களியக்காவில விவாதம் நடந்துச்சா, விவாதம் இந்த டாபிக் தான் நடந்துச்சு, மௌலுது இந்த மாதிரி விஷயம் தான் நடந்தது. விவாதம் முடித்து விட்டு நாங்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டோம். அப்ப விவாதம் முடித்து விட்டு போன ஒரு ஒரு சில எம் ஐ சுலைமான் போன்ற சில சகோதரர்கள் போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. விவாதம் முடிஞ்ச அன்னைக்கு என்ன செஞ்சிருச்சு, பார்த்தீர்களா அவுலியா அப்ப சொல்லிட்டாங்க, பார்த்தீர்களா அவுலியாக்களுடைய வேலையை பார்த்தீர்களா, என்ன பார்த்தீர்களா, இதுல என்ன இருக்குங்கிற. அதாவது அல்லாஹ் வந்து அன்னைக்கு அந்த விவாதம் பண்ண பிறகு இப்படி நடந்தால் அப்ப வந்து அந்த அந்த கருத்து தவறுண்டு ஆயிருமா, அப்படி எல்லாம் பிரச்சாரம் பண்ணார்கள். எனக்கு வர கடமை ஐம்பது பேருக்கு வரணும், நாங்களும் நல்லபடியா வந்து சேர்த்தோமே, விவாதத்துல கலந்துகிட்ட ஆளுக்கு நாங்க எல்லாம் ரெண்டு பேருக்கு அப்படி ஆயிருக்கு, மீதி பேருக்கு ஒண்ணும் ஆகல. ஆக்சிடென்ட் ஆகி என்ன கொஞ்ச நாள் ஆஸ்பத்திரி எல்லாம் இருந்தாங்க, கால் உடைஞ்சு போச்சு இல்லையா எம் ஐ சுலைமானுக்கெல்லாம். அப்ப அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்றேன், இப்படியான ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டுதான் என்ன செய்யறாங்க, பயம் காட்டுவார்கள். நம்ம எதையாவது ஒண்ணு சொல்லியிருப்போம், எங்களுக்கே ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சு. ஒரு நாங்க ஊர்ல ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது எங்க ஊர்ல ஒரு பெரியவர் இருந்தார். பெரியவர்னா ஊர்ல முக்கியமான பிரமுகர். அவர் நம்ம கருத்து கொஞ்சம் சப்போர்ட்டா இருந்தார். கரெக்டா தான் சொல்றாங்க, சின்ன பிள்ளை தான் கரெக்டா தான் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். அவர் வந்து சரி மூத்தா போயிட்டார். இவர் என்ன நினைச்சிட்டாங்க, சிலா மூத்தா போயிட்டாரு, ஏன்னா உலகத்துல யாரும் மூத்தா போகாத மாதிரி இவர் தான் முதல்ல மூத்தா போட மாதிரி என்ன செய்யறாங்க, இப்படிலாம் சொல்வார்கள். இந்த மூத்தா போறது இதெல்லாம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, தடுமாற கூடாது. நடந்தால் கூட இது கிடையாது. அப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இதே மாதிரி எடை போட்டீங்கன்னா Islam த்தை கூட பொய்ன்னு ஆக்கிற முடியுமைங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொடுத்தான், ஆம்பளை பிள்ளை மூத்தா போச்சு சின்ன பிள்ளையிலேயே, நம்ம தெய்வத்தை மோதினாரா பாத்தியா அப்படின்னு சொல்லிக்கலாம்ல. அப்படி வருமா இல்லை? நீ சொன்ன மாதிரி பேசுறதா இருந்தா அப்படி வருமா இல்லை? ரசூலுல்லாஹ் ஒரு ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொடுக்குறான், சின்ன பிள்ளைல மூத்தா போச்சு, சின்ன பிள்ளை ஒரு குழந்தை மூத்தா போட பாதிப்பு இல்லை, கிழவனா போய் மூத்தா போனா கூட பாதிப்பு இல்ல, சின்ன குழந்தை மூத்தா போனா என்ன வரும்? அப்ப மக்கா காபிரும் மதீனா யூதன் இதை சொல்லலாம்ல. அவங்க கூட சொல்லல, நீ சொல்றிய, அவங்க கூட இப்படி சொல்லலையே. பாத்தீரா முகமது சொன்ன தவறான கொள்கையினால் இப்ராஹிம் இறந்து விட்டான் அவன் சொல்லலங்க, அதை விட கேடு கட்டவனா இருக்கான் இவன். உலக உலகத்துல வர்றதை வச்சு தீர்மானிக்க இயலுமா? ஒன்னு ரெண்டு நடந்தா கூட தீர்மானிக்க இயலுமா? ரசூலுல்லாஹ்வுக்கு நாலு பொம்பளை பிள்ளை எல்லாம் கொடுத்தா மூணு போயிடுச்சு உசுரோட இருக்கும் போது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோட இருக்கிறாங்க, ஜைனப் இறந்து போயிடுறாங்க. ரசூலுல்லாஹ் உயிரோட இருக்கிறாங்க, ருக்கையா இறந்து போயிடுறாங்க. ரசூலுல்லாஹ் உயிரோட இருக்கிறாங்க, உம்மு குல்சும் இறந்துடுறாங்க. மூணு பொம்பளை பிள்ளை இறந்துருது. இதை பத்தி சொல்லலாமா நீ சொன்ன மாதிரி சொல்றாங்க. என்ன செய்யணும்? பார்த்தீர்களா இவர்கள் நம்ம தெய்வங்களை முகமது பேசிக் கொண்டிருந்தார், அல்லாஹ் கொடுத்த தண்டனையை பார்த்தீர்களா? ஆம்பளை பிள்ளைய எடுத்து விட்டான், பொம்பளை பிள்ளைய கொடுத்து எடுத்துட்டான். பாத்திமா மட்டும் தான் இருந்தாங்க, அவங்க ஆறு மாசத்துல மூத்த போயிட்டாங்க. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இருந்தாங்க, அவங்க நீண்ட காலம் வாழ்ந்தாங்களா? ரசூலுல்லாஹ் மூத்தா போய் ஆறு மாசத்துல மூத்தாயிட்டாங்க.
கடைசி பொம்பளை பிள்ளை. அப்ப எத்தனை வயசுல மூத்தா போவோம்னு பாருங்க. அப்ப அந்த ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை அப்படி அப்படி சொல்ல முடியுமா? இதெல்லாம் காட்டுகிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பாட்டு கஷ்டப்பட்டாங்க, ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டாங்க, ஒரு ஆடைக்கு மறு ஆடை இல்ல. பார்த்தீர்களா, நம்மளை எதிர்த்த காரணத்தினால் சாப்பாட்டுக்கு லாட்டரி அடிக்கிறார்கள் சொல்லலாம்ல. அப்படி பார்த்தா இத ஒரு அளவுகோல். ஒரு முஸ்லீமுக்கு என்ன வரக்கூடாது? இந்த உலகத்தில் என்ன கஷ்டமோ துன்பமும் வரட்டும், துன்பங்கள் நல்லவர்களுக்கு தான் வரும். நல்ல வழங்கிக்கிறேன்னு அசத்துன் நாசி பலான் அல் அம்பியா, நபிமார்கள் தான் துன்பங்கள்ல கடும் துன்பம் அனுபவித்தவர்கள். நீ என்ன துன்பம் அனுபவிக்கிற? அப்ப நபிமார்கள் தான் கடுமையான வறுமை, கடுமையான கஷ்டம், கடுமையான எதிரிகளால் தாக்கப்படுறது, ஊரை விட்டு விரட்டப்படுறது, எல்லாத்துக்கும் இலக்கானவர்கள் யாரு? நபிமார்கள் தான். அப்ப நீ வந்து உலகத்துல ஒரு கெட்டவர்களுடைய கை ஓங்கின காரணத்தினால நம்ம கொள்கை தப்புன்னு ஆயிருமா? அப்ப நம்ம ஏகத்துவத்துல இருக்கும்போது நம்ம கொல்லப்படலாம், ஏகத்துவம் தப்புன்னு ஆகிவிடாது. ஏகத்துவத்துல இருக்கும்போது நம்ம வறுமையில் தள்ளப்படலாம், ஏகத்துவம் அதனால் தப்பு என்று ஆகிவிடாது. ஏகத்துவத்தில் இருக்கும்போது நமக்கு பலவிதமான இழப்புகள் வரலாம், பொருள் இழப்பு, பிள்ளைகள் இழப்பு, குடும்ப இழப்பு, தீ விபத்து, அது மாதிரி ஏற்படலாம், நஷ்டங்கள் ஏற்படலாம். அதனால Thowheedh தப்பு ஆயிருமா? அப்ப நம்ம எதுல எதுல உறுதியா நிக்கணும்? மார்க்கத்தை தீர்மானிக்கிறது இது இல்ல, இது பொய். ஏன் எல்லாருக்கும் இது ஏற்படுகிறது? உலகத்துல வந்து அப்படி அல்ல உலகத்தை அமைச்சு வச்சிருக்கிறான், எல்லாருக்கும் வரும். வறுமையா முஸ்லீம்லயும் வறுமை இருப்பான், காபிர்லயும் வறுமை இருப்பான். வறுமையா நல்லவன்லயும் வறுமையில் உள்ளவன் இருப்பான், கெட்டவன்லயும் வறுமையில உள்ளவன் இருப்பான். செல்வமா நல்லவன்லயும் பணக்காரன் இருப்பான், கெட்டவன்லயும் பணக்காரன் இருப்பான். புள்ள குட்டி செல்வமா நல்லவனுக்கும் புள்ள இருக்கும், கெட்டவனுக்கும் புள்ள இருக்கும். நல்லவனுக்கும் புள்ள இருக்காது, கெட்டவனுக்கும் புள்ள இருக்காது. இந்த உலகத்துல எந்த ஒன்றுமே அவனுடைய நல்ல கொள்கை கெட்ட கொள்கை அடிப்படையில் தரப்படுகிறது. அது ஒரு அளவுகோலா? இந்த அளவுகோலை வைத்துக் கொண்டு என்ன செய்யறது? இது அனும அவனுக்கு ஏற்படாத மாதிரி. நமக்கு ஏற வீட்டுல மூத்தா போயிட்டாங்கன்னா பாத்தீங்க, எங்க அண்ணன் மூத்தா போனு சொன்னாங்க, எங்க அண்ணன் சின்ன வயசுல இறந்து போயிட்டாரு. அப்ப என்ன பண்ணாங்க, பாத்தீங்களா போயிட்டாரு, முப்பத்தி மூணு வயசுல போயிட்டாருன்னாங்க. முப்பத்தி மூணு வயசுல அப்ப இப்ராஹிம் என்ன செய்யறது? ரசூலுல்லாஹுடைய மகன் இறந்து என்ன பண்றது? இதுல இதனால நம்ம கொள்கை விடவா செஞ்சோம், இன்னும் ஒரு சேத்த நம்ம இருந்தோம். ஒரு ஒரு ஆள் மூத்தா போன, நான் கூட மூத்தா போனா சின்ன வயசுல மூத்தா போயிட்டான்னு சொல்ல முடியுமா? அப்ப அதனால கொள்கை தப்புன்னு யாரு இருக்கா நிரந்தர அபயமித்த பகுமுல் ஹாலிதூன். நீ மூத்தா போயிட்டு அவங்க எல்லாம் நிரந்தரமா இருக்க போறீங்களா இருக்க போறாங்கன்னா நல்லா கேட்கறான். எப்ப இதை சொல்லணும்? தௌஹீதாளா பொறுக்கி பொறுக்கி செத்துடணும். இவங்க பாட்டுக்கு ஒரு ரெண்டாயிரம் வருஷம் வாழணும்னு சொல்லு, நான் கேட்டுக்கிறோம். எப்படி எப்படி காட்டுன ஆதாரம்? தௌஹீத்வாதிகள்லாம் அப்படி பொறுக்கிறது மாதிரி செத்து போயிடணும். உலகத்துல இருக்கிறதெல்லாம் கபர் வணங்கி கூட்டம் மட்டும் மிச்சமா இருந்தா நீ என்ன செய்ய பாத்திரலான்னு சொல்லு. நாங்க பத்து செத்தா நீ பத்தாண்டா சாவுற, அதே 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 ரேஞ்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கிறது. நாங்க பத்து பேர் ஏழையா இருந்தா நீ பத்து பேர் ஏழையா தானே இருக்கிற. நாங்க பத்து பேர் பிள்ளை இல்லாம இருந்தா நீ பத்து பேர் பிள்ளை இல்லாம தானே இருக்கிற. அப்ப இந்த உலகத்தில் ஒரு இதான் இவர்கள்ட்ட ஆதாரம். இந்த பலவீனத்தை வைத்து தான் நம்மளை வந்து நிரந்தர நரகத்துக்கு கொண்டு போவதற்கு அழைக்கிறார்கள். இதெல்லாம் கணக்கு, இது கொள்கைக்கு இது சம்பந்தமே கிடையாது. உலகத்துல உள்ளது அல்ல பரவி விட்டு விட்டான், தூக்கி எறிஞ்சு விட்டான். நல்லவனும் கிடைக்கும். ஒரு கையில ஒரு சில்லற காசை மாத்தி வச்சு நான் வீசினேன்னு வைங்களேன், யாருக்கு வேணாலும் கிடைக்கும்ல.
ஒருத்தர் அஞ்சு கிடைக்கும், ஒருத்தர் ரெண்டு கிடைக்கும், ஒருத்தர் கிடைக்காம போயிடும். அந்த மாதிரி எல்லாம் வீசி எறிஞ்சிருக்கிறான். நல்லவன் கெட்டவன் பார்த்து பொறுக்கி எடுத்து கொடுக்கறது அங்க இருக்குது. பொறுக்கி எடுத்து அங்க பார்க்க போறோம். அந்த Thowheedல இருந்த காரணத்தினால என்ன நன்மைங்கிறது எங்க தெரியும்? அங்க போகும்போது நிரந்தர நரகத்துல போய் வாடும் போது அப்ப நாங்க பேசுவோம். நிரந்தர நரகத்துல போய் அதுல வாட்டும் போது பத்தியாடா யார் சொன்ன சரி, அப்பதான் பிரிச்சு அடிப்பான்ல. இங்க பிரிச்சு அடிக்க மாட்டேங்கிறான். பிரிச்சு என்ன செய்ய மாட்டேங்கிறான்? நல்லவனுக்கு ஒரு இது, கெட்டவனுக்கு ஒண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான். அங்கதான் என்ன செய்யறான்ல, நிரந்தர நரகத்துக்கு போற ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறான், நிரந்தர சொர்க்கத்துக்கு போற ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறான். ஏகத்துவத்துல இருந்தவனை தவிர எவனும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. சிறுக்கு வைத்த எவனும் ஒரு காலத்திலும் அவன் சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர முடியாது. அதுக்கு தான் இந்த கொள்கையில் இருக்கணும். இந்த ஏகத்துவ கொள்கையில் நம்ம இருப்பதற்கான அடிப்படை காரணம் என்ன? இந்த உலகத்தின் விளைவு அல்ல, மறுமையில் நம்ம வெற்றி பெற வேண்டும். மறுமை வாழ்க்கைக்காகத்தான் இந்த Islam த்தில் இருக்கிற. Islam ஏ வேணாம், உலகத்தில் ஜாலியா இருந்துட்டு போயிடலாம். Islam இல்லைன்னு சொன்னா எந்த கட்டுப்பாடு கிடையாது. தண்ணி அடிக்கலாம், திருடலாம், மோசடி பண்ணலாம், எல்லா விதமான கெட்ட பழக்கங்களையும் செய்யலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இதுக்கு வந்திருக்கிறோம். உலகத்தை கணக்கு பண்ணி வந்திருக்கிறோம். இந்த உட்கார்ந்து இருக்கிற தூங்கலாமா? நல்லா ராத்திரி வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க இல்லைங்க. உலகத்தை கணக்கு பண்ணா நம்ம என்ன செய்யணும்? தூங்கல செய்யணும் போய். மனிதனோட இயற்கை என்ன? ராத்திரில தூங்குறதானே இயற்கை, கண்ணுக்கு ஓய்வு கொடுக்கறதானே இயற்கை. அது அதை வென்று எதுக்கு இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்? அது மறு மறுமைக்காகத்தான், உலகத்துக்கு கிடையாது. அப்ப நம்ம செய்கிற பசியா இருக்கணும், நோன்பை எது வைக்கிறோம்? திங்கிறது நல்லதா, திங்காம இருக்கிறது நல்லதாடா? எது நல்லது? திங்கிறது நல்லது. அதுதான் நல்லா. எல்லா அநியாயமும் அதுதானே பண்றான். ஒரு ஜான் வயிறு இல்லாட்டி உலகத்திலே கலாட்டாங்கிறான். இந்த ஒரு ஜான் வயிறு தான் நம்ம வழியே நடக்கிறது. அப்ப திங்கிறது தான் நல்லதுன்னு தெரியும் போது ஏன் திங்காம இருந்தீங்க? எதுக்கு ஒரு மாசம் பட்டினியா கிடந்தீங்க பகல் பூரா? அப்ப மறுமைக்காகத்தான். இந்த உலகத்து கணக்கு கிடையாது, மிச்சப்படுத்துறதா இருந்தோம். அப்ப நம்முடைய எல்லா இபாதத்துகளா இருந்தாலும், கொள்கையா இருந்தாலும், கோட்பாடுகளா இருந்தாலும் நீங்க எங்க தடுமாறுவீங்க? உலகத்துல என்னமாவது ஏற்படும் போது உடனே அது நம்ம சம்பந்தம் இல்லாம முடிச்சு போடுறது. சம்பந்தம் இருந்தா முடிச்சு போட்டா பரவாயில்ல, சம்பந்தம் இல்லாம என்ன செய்யறது? மத்தவன் செத்தா நம்ம அப்படி சொல்லவே மாட்டேங்கிறோம். எத்தனை பேர் கபர் உடைங்க நீங்க இப்படி சொல்றாங்க சொல்லலாம். நாங்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யும் பொழுது பெரிய பெரிய ஸ்டார் ஹீரோக்கள்லாம் இருந்தார்கள், பெரிய ஸ்டார் பேச்சாளர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் இருப்பாங்க. பேச்சு அன்னைக்கே ஒரு கூட்டத்துக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்குவாங்க. அவங்க எல்லாம் இப்ப எங்க ஒத்தனையும் காணாங்க பாருங்க. எல்லாம் எப்படி தொடச்சிருக்கிறான். Thowheedக்கு பேச்சாளர்கள் அவ்வளவு உண்டாக்கி விட்டுவிட்டு இந்த சிறுக்கு மீளாத சீசன் பேச்சாளர் ஒத்தனையும் காணா. பெரிய பெரிய பிரமுகர்கள், பெரிய பெரிய தலப்பாக்கள்லாம் தொடச்சி எடுத்த மாதிரி பண்ணியிருக்கான். அதை பத்தி நாங்க பேசியிருக்கோமா? அது பேச மாட்டேங்க. அப்படி வந்தவன் நாளைக்கு இப்படியும் வரும். அது அளவுகோல் கிடையாது, புரிய வைக்கிறதுக்கு சொல்றோம். அந்த மாதிரி அல்ல தொடச்சு கூட எடுத்திருக்கிறான். நாம பேசுவது கிடையாது. அவர்கள் எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்களுக்கு ஆளாவார்கள், அது ஒரு பிரச்சனை. ஏன் மறுமைக்காக இந்த கொள்கையில் நாங்க இருக்கிறோம், உலகத்தினுடைய விளைவுக்காக வேண்டி இல்ல.
இதை நீங்கள் தெளிவாக புரிய வைத்துக் கொண்டு மனசுல பதிய வைத்துக் கொண்டீர்களே ஆனால் ஒரு காலத்திலே உங்களுக்கு தடுமாற்றம் வராது, சலனம் வராது. நம்ம சொல்ற கொள்கை சரியாக தவறாங்கிறது Quran தான் ஆதாரம். உலகத்து நடைமுறைகள் ஆதாரம் கிடையாது, Hadhees தான் ஆதாரம். அல்லாஹ் அனுமதிச்சா செய்யுங்க, தடுத்தா விட்டுருங்க, அது என்ன வந்தாலும் பரவாயில்லை. அதனாலதான் உங்களுக்கு தியாகங்கள்லாம் சஹாபாக்கள் பண்ணாங்க. உங்களுக்கு ஊர் விட்டுலாம் ஓடினதுக்காக ஓடினாங்க. பார்த்த உலகத்திலிருந்து பார்த்தோம்னா மக்கா காபீர் நல்லா இருந்தானா, ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்கள் நல்லா இருந்தாங்களா? அப்படி மேல இருந்து இப்படி பாருங்க, Islam த்தையும் விட்டுட்டு அதையும் விட்டு மேல இருந்து இப்படி ஆய்வு பண்ணி பார்த்தா யார் நல்லா இருப்பா தெரியும்? உலக கணக்குல பார்த்தா யார் நல்லா இருந்தா? மக்காவுல நல்லா ஜாலியா இருந்தாங்க, சாப்பாடு கவலை இல்லை, அது கவலை இல்லை, நிம்மதியா இருந்தாங்க, பணம் காசு குளிச்சுக்கிட்டே இருந்துச்சு, தண்ணி அடிச்சுட்டு இருந்தாங்க, ஆட்டம் போட்டு இருந்தாங்க, ஒரு சந்தோஷம். இங்க பார்த்தா என்னது, குடிசை மண்ணுல வாழ்ந்துட்டு இருந்தாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்ல, ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பழம், ஒரு துணிக்கு மறு துணி இல்ல. இப்படி ஒப்பிட்டு பார்த்தா எது நல்லா இருக்குது? அதான் நல்லா இருக்குது. அதனால சரியான கொள்கையாயிருமா? அதனால இந்த கணக்கு நமக்கு வர வேண்டாம். எந்த ஒரு காலகட்டத்திலையும் நாம இன்னும் சொல்ல போனா Thowheedh ல இருந்தால் அல்லாஹ் சோதிப்பதற்காகவே சில கஷ்டங்களை கொடுப்பான். அதையும் அது இன்னும் கொஞ்சம் நமக்கு பெரிய கிரேடை மறுமையில உண்டாக்கி தரும். அப்போ ஹஸ்பி அல்லாஹ் இறைவா நீ போதும், தாங்க முடியாம சோதிச்சிடாத. நம்ம எப்படி கேட்கணும், ரப்பனா லா துஹம்மில்னா மாலா தாக்கத்தலனா பிஹி, எங்களுக்கு தாங்க முடியாத சோதனையை தந்துடா, சோதிச்சு பாரு, உனக்கு ரைட் இருக்கிறது, தாங்குற மாதிரி கொஞ்சம் கொடு, நாங்க தடுமாறுற மாதிரி சோதனை கொடுத்துறாது என்று அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டு அதை தாங்கிக் கொள்ளணுமே தவிர தடுமாற்றம் வந்துவிடக் கூடாது. இதை புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. சொர்க்கத்தில் நிலையான சொர்க்கத்தை செல்லக்கூடிய மக்களாகவும் நிரந்தர நரகத்திற்கு போகக்கூடிய இந்த ஷிர்கிலிருந்து நாமும் நம்முடைய சந்ததிகளும் விடுபட்ட மக்களாகவும் வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.